பார்ப்போம். இப்போ ஸ்தேவானை பற்றி பாருங்க. அவன் விசுவாசத்தினாலும், சொல்லுங்க, விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். கையை தட்டி எத்தனை புரியுது? ஆமென். அப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கணும். எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள். எல்லாருக்குள்ளேயும் நம்ம விசுவாசத்தில் அப்படி வளரணும். அப்போ நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம விசுவாசத்துல ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்முடைய தேவைகள் இருக்கு, பண தேவை இருக்கு, சரீர பலவீனம் இருக்கு, குடும்ப பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் இருக்கும். இதை எல்லாத்தையும் ஜெயிக்கணும். தேவனுடைய கிருபையினால ஜெயிக்கணும். தேவனை நம்பி ஜெயிக்கணும். பண பிரச்சனை வரும்போது கடனை வாங்குறது, லோனை வாங்குறது, இருக்கிற வரைக்கும் நகையை விற்கிறது, சொத்தை விற்கிறது, அப்புறம் ஆமாம் கடனோடு இருக்கிறதுக்கு எதையா விற்று சரி பண்ணுங்கன்னு சொல்றதுல தப்பு கிடையாது. அப்படிதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறமாட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் விசுவாசிக்க ஆகணும். அதுக்கு பிறகு நெருக்கம் வரும். விசுவாசத்தில் நிற்கணும். எத்தனை பேர் புரியுது? விசுவாசத்தில் நீங்கள் நிற்கணும். பண விஷயத்தில் நீங்கள் தேவனை பற்றுகிற விசுவாசத்தில் வாழ்ந்து ஜெயிக்கணும். அப்போதான் சபையில் உங்களுக்கு பொறுப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்கு இந்த வீட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது மட்டுமே சமாளிக்கிறது உங்கள் வாழ்க்கை கிடையாது, என் வாழ்க்கையும் கிடையாது. இதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது. இதை ஜெயிச்சு சபையில் விசுவாசத்தில் நிறைந்தவர்களாக இருந்து அநேக ஜனங்கள் கர்த்தர் வசம் திருப்புறதுக்கு நீங்களும் நானும் காரணமாக இருக்கணும். கையை தட்டி புரிஞ்சவங்க ஆமென். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நம்முடைய இந்த உலகபூர்வமான வாழ்க்கைக்கும் நம்முடைய ஊழிய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்குது. சரிங்களா? இங்க நீங்க ஜெயிக்காட்ட, இங்க உங்க வியாதியை நீங்க சுகமாக்கலைன்னா அடுத்தவங்க வியாதியை நீங்க எப்படி சுகமாக்குறது? இங்க விசுவாசத்துல உங்க சரீரத்துல இருக்கிற வியாதியை நீங்க விரட்டி வெற்றி அடையலைன்னா எப்படி நீங்க அடுத்தவங்க வியாதியை விரட்டுவீங்க? புரியுதுங்களா? அப்போ விசுவாசத்துல நம்ம ரொம்ப வளரணும், ஆவியில ரொம்ப நிரப்பப்படணும். அப்போ நம்ம வாழ்க்கையில பணப்பிரச்சனையை நம்ம ஜெயிக்கணும், பண கடனை ஜெயிக்கணும், கடனை அடைக்கணும். சரிங்களா? சரீர பலவீனத்தை ஜெயிக்கணும், வியாதி நீங்கி சுகம் அடைஞ்சு சாட்சி அணுக்கணும், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதை ஜெயிக்கணும். இந்த போராட்டத்தை கர்த்தருடைய பலத்தினால, கர்த்தருடைய ஆவினால ஜெயிக்கணும். இதெல்லாம் ஜெயிச்சு தான் நம்ம அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும், மாறணும். அதுதான் எல்லார் மேலேயும் தேவன் வச்சிருக்கிற அழைப்பு. நீங்கள் ஏதோ வேலை செஞ்சீங்க, ஏதோ வீட்டு வேலை பார்த்தீங்க, ஏதோ நீங்கள் தொழில் பண்ணீங்க, ஏதோ பிஸ்னஸ் பண்ணீங்க, ஏதோ காணிக்கை கொடுத்தீங்க, அப்படி வாழ்ந்துட்டு போகிறது வாழ்க்கை கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்குது ஊழியம். உங்களால் முடிஞ்ச ஊழியத்தை சர்ச்சில் பாய் போடுறது, வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறது இருக்குது ஒரு ஊழியம். ஆனால் அதை விட மேலான ஒன்று, அதோடு நின்றக்கூடாது.
சரிங்களா? அந்த 7 பேரும் பந்தி விசாரிப்பு செய்தார்கள். அதோட மட்டும் நிற்கல, தேவன் பயங்கரமாய் பயன்படுத்தினார். எத்தனை புரியுது? அப்போ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கும் நம்முடைய உலகபூர்வமான வாழ்க்கைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கு. இங்க ஜெயிச்சு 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 சபையில ஆமா நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்கள் செய்யணும். அதுதான் நம்ம மேல இருக்கிற அழைப்பு, அதான் தெய்வீக திட்டம். சரிங்களா?